ஓண விடுமுறை தொடங்கியதோடு மூணாரின் சுற்றுலா பகுதிகளும் நம்பிக்கையில் உள்ளன. மழைக்காலம் தொடங்கியது முதல் வெறிச்சோடி காணப்பட்ட மூணாரின் சுற்றுலா பகுதிகள் புத்துயிர் பெறும் என்ற நம்பிக்கை எழுந்துள்ளது. மூணாரில் ஒவ்வொரு வருடமும் மழைக்காலத்தில் சுற்றுலா பயணிகளின் வருகை குறைந்தே காணப்படுகிறது. கடந்த மூன்று மாதங்களாக மூணாரின் சுற்றுலா மந்தமாக இருந்த நிலையில் ஓண விடுமுறை தொடங்கியதோடு சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிக்கும் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இந்த முறை வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவும் சுற்றுலாவை அதிக அளவில் பாதித்துள்ளது. தற்போது ஓண விடுமுறை தொடங்கியதோடு கூடுதலான பயணிகளும் மூணாருக்கு வர தொடங்கியுள்ளனர்.
Overall, we just came yesterday and the service has been very good. The people here are so humble and so nice to be. Uh, they always help others and the scene scenery is mind blowing. We have loved this place and we'll definitely come back again.
Absolutely.
Hello, uh, we are from Spain and we are loving the experience here in, in this national park. It's very beautiful and we like it very much.
We recommend others to come to visit. Thank you very much.
How do you feel the climate?
Very good, very perfect climate to, to visit.
மழைக்காலம் தொடங்கியது முதல் வெறிச்சோடி காணப்பட்ட மூணாரின் சுற்றுலா பகுதிகளில் தற்போது பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளது. போட்டிங் சென்டர்களும் பூங்காக்களும் பயணிகளுக்காக காத்துள்ளன. விடுமுறை கொண்டாட்டங்களுக்காக ஹோட்டல்களிலும் ரிசோர்ட்டுகளிலும் புக்கிங் தொடர்கிறது. ஜீப் சவாரி நடத்துபவர்களும் சாலையோர விற்பனை கடைகளும் உணவுக்கடை உரிமையாளர்களும் நம்பிக்கையில் உள்ளனர். வரும் நாட்களில் மழை குறைந்து நல்ல காலநிலை காணப்பட்டால் சுற்றுலா பகுதிகள் புத்துணர்வு பெறும் என்ற நம்பிக்கை எழுந்துள்ளது. News bureau, Munnar.